தாத்தா கோவிலில் கண்முன் நடந்த அதிசயம், மிரண்டு போன பக்தர்கள், ஓடி வந்த கோவிலின் குருக்கள், நடந்தது என்ன? ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தாத்தா கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தாத்தா கோயில் எங்கே இருக்குன்னா, நம்ம வண்ணாரப்பேட்டை அந்த தியாகராஜா காலேஜ் பக்கத்தில் தான் வந்து இந்த தாத்தா கோயில் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் தாத்தா கோயிலில் வந்து அன்னதானம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து இந்த வாட்டி வந்து நான் பல முறை அந்த தாத்தா கோயிலுக்கு போயிருக்கோம், பல முறை அந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு முறை கூட நம்ம வந்து சாப்பிடலை, அந்த சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இந்த டைம் வந்து சரி தாத்தா கோயிலில் போய் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம அங்கே போனோம். நம்ம தாத்தா கோயிலில் போய் தாத்தாவை நல்லபடியாக வணங்கிட்டு அப்படியே அன்னதானம் வந்து ரொம்ப சிறப்பாக அன்னதானமெல்லாம் நடந்தது. அது வந்து என்ன சொல்ல, அந்த கோயில் நிர்வாகம் வந்து அவ்வளோ அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போகும்போது அந்த தாத்தா கோயிலில் வந்து சில பணிகள்லாம் வந்து நடக்காமல் அப்படியே நின்று இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து மேலே வந்து த கொட்டகையெல்லாம் போட்டிருக்காங்க, தகர சீட்டெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக அந்த கோயில் நிர்வாகம் பண்ணியிருக்கு. அந்த தலைவர் அவர் மல்லிராஜ் அவர்களுக்கு நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து எல்லாம் லைனில் நின்று எல்லாருமே வந்து வரிசையாக நின்று சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக எல்லாருமே வரிசையில் நின்னோம். சாப்பாடுக்கு வந்து முன்னாடி வந்து தாத்தாவுக்கு வந்து ஒரு பெரிய பூஜை ஒன்று நடந்தது. அந்த கோயில் நிர்வாகி அவர் மல்லிராஜ் வந்து வந்தார். ஒரு சாதாரணமாக ஒரு இது மாதிரி தான் இருந்தார். டக்குன்னு பார்த்தா நெத்தியில் பட்டையும் கிட்டையுமா பயங்கரமாக வந்தார். நேராக உள்ளே போனாங்க, பூஜையெல்லாம் நடந்தது. பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சோடனே எல்லாரும் ஆவலோடு காத்திருந்தோம் அந்த சாப்பாட்டுக்காக. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து அப்படியே மயங்கி டக்குன்னு கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தோடனே எங்கள் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தார். எங்களுக்கு பயங்கரமாக ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது கண் முன்னாலே நடந்தது. அது அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தவர் அப்படியே ஒரு செகண்ட் மயங்கி அப்படியே விழுந்துட்டார். அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்த எல்லாருமே வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மனசு வந்து ரொம்ப சங்கடமாயிடுச்சு. என்னடா நம்ம எல்லா பிரச்சனையும் தீரணும்னு தான் நம்ம தாத்தா கிட்ட வரோம், இங்கே வந்து இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு சோகமாயிடுச்சு. அங்கே சாப்பாட்டுக்கு நின்ன பக்தர்கள் எல்லாருமே வந்து நாங்கள்லாம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லைனில் நின்னோம், சாப்பாடாக முக்கியம் அப்படின்னு டக்குன்னு எல்லாருமே அந்த லைனை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. அப்படி ஒரு ஒரு நிகழ்வை பார்த்தோன்னே ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அப்புறம் டக்குன்னு அதுக்குள்ளே பூஜையும் முடிஞ்சிருச்சு. பூஜை முடிஞ்சு அவர் நம்ம கோயில் தலைவர் வந்து வந்து எல்லாருக்கும் நெத்தியில் பட்டையெல்லாம் அடிச்சிட்டு குழந்தைங்கள பார்த்து இதெல்லாம் ஆசீர்வாதமெல்லாம் பண்ணார். இவர் வந்து ரொம்ப ஒரு எந்திரிக்க முடியாத ஒரு சூழலில் உக்காந்துருந்தார். அப்புறம் இவர் வந்தார். வந்தோடனே என்னன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க. ஒரு நிமிஷம் அவர் தலையில் கை வச்சார். ஏதோ அவர் கையில் கையில் இருந்த அந்த விபூதியை பூசினார். பூசி முடிஞ்சு ஒரு பத்து செகண்டு தான் அவர் வந்து டக்குன்னு எந்திரிச்சு நின்றுட்டார். நார்மல் நிலைமைக்கு வந்துட்டார். எல்லாருக்குமே ஒரு மிக ஒரு சந்தோஷம். அது வந்து என்னென்னா கண் முன்னே ஒன்று நடந்தது, அது ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துது. டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து அவர் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அவர் தலையில் கை வச்சோடனே வந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ தாத்தாவோடைய நம்பிக்கை வீண் போகலை அப்படிங்கிறது அங்கே தெரிஞ்சது. பக்தர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. நாங்களும் மகிழ்ச்சி ஆகிட்டோம். அவங்க வந்தவங்க வந்து வந்து ஒரு இடத்துல உட்காந்து நல்லபடியாக சாப்பிட்டு தாத்தாவை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. தாத்தாவை வணங்க வரவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்கிறது கண் முன்னே நடந்தது. அது நாங்கள் உணர்ந்தோம். ஸோ எல்லாரும் இந்த தாத்தா கோயிலுக்கு போய் அந்த பலனை நீங்களும் பெறுங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.